savukku shankar அவர்கள் குறித்தான விஷயங்கள் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாலும் இப்போ நீதிமன்றத்துல அது குறித்தான பேசு பொருள் இருக்கு.
savukku shankar என்ன உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீதிபதிகள் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒன்று குண்டு சட்டம் நாங்கள் உடைக்கலாம், இல்லை நீங்கள் இது ஹைகோர்ட்லேயே போய் பார்த்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டு அவங்க உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அதாவது savukku shankar வந்து மனித பிறவியே இல்லை. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெறுத்து போய் savukku shankar மனித பிறவியே இல்லை, மோசமானவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு savukku shankar செஞ்ச குற்றம் என்னன்னு எனக்கு புரியல. மத்திய அமலாக்கத்துறை என்ன பண்ணுதுன்னா பாஜகவினுடைய அழுத்தத்தால் அந்த நீதிமன்றங்களை தொடர்ந்து அவருக்கு ஆறு மாசமா பெயில் கொடுக்காம ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு வருது. அது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பழிவாங்கும் செயல் தான் அது. அப்போ உச்சநீதிமன்றம் உடனே விசாரணைக்கு எடுத்து என்ன பண்ணுறா, அவங்க போட்ட அத்தனை ஆயிரத்தி எட்நூறு பேருடைய குண்டர் சட்டம் ரத்து பண்ணிடு. பாஜகவும் அதை செய்து செந்தில் பாலாஜி விஷயத்தில், திமுக அரசும் செய்து savukku shankar விஷயத்தில். நீதிமன்ற காவலில் இருக்கும்போது ஒருத்தனை அடித்து கையை உடைச்சதுக்காக அவரை வந்து என்ன பண்ணுவோம், பதவி நீக்கமே செய்யலாம். யாரும் அந்த சூப்பரண்டர், கோயம்புத்தூர் சூப்பரண்டர் நான் செய்யலை. என்னை பொறுத்தவரையிலையும் அதிகபட்சமாக ரெண்டு மாதத்துக்கு மேலே என்ன தான் பண்ணாலும் வைக்க முடியாது.
இன்னும் ரெண்டு மாதங்கள்ல savukku shankar வெளியே வருவார்.
ஆமாம்,
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு tada rahim சார் அவர்கள். வணக்கம்.
வாங்க.
savukku shankar அவர்கள் குறித்தான விஷயங்கள் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாலும் இப்போ நீதிமன்றத்துல அது குறித்தான பேசு பொருள் இருக்கு. குறிப்பா நீதிபதிகள்லாம் முதல்ல ஒரு நீதிபதி இந்த வழக்குல இருந்து விடுபட்டு கொண்டார், நான் இந்த வழக்கை விசாரிக்க விரும்பல அப்படின்னு. அடுத்தடுத்து சில அதே மாதிரியான செயல்கள்லாம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு இந்த வழக்குல?
இல்லை, இப்போ சங்கர் விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று வந்து ரிட்டு மனு எப்படின்னு சொன்னால் ஒரு குண்டர் சட்டம் போட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு நாளில் போர்டு வைக்க வருவாங்க. போர்டு போர்டுன்னு வைப்பாங்க. போர்டில் வந்து மூணு முன்னாள் நீதிபதிகள் உட்காந்துருப்பாங்க. அவங்க வந்து என்னன்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ சார் எனக்கு இந்த குண்டார் சட்டம் போட்டிருக்காங்க, இது தவறு, எனக்கு நான் வந்து அப்பாவி, நான் இந்த குற்றத்தில் ஈடுபடல அப்படின்னு சொல்லி முறையிடுவாங்க. அந்த முறையிட்டதை வச்சுட்டு அவங்க அந்த மூணு நீதிபதிகள் நினச்சேன்னா அவங்க மீது போடப்பட்ட அந்த குண்டர் சட்டம் வந்து ரத்து பண்ணலாம். ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து போலீஸ் சொல்கிறத அப்படியே இவங்க என்ன பண்ணாங்க, எழுதுவாங்க. போலீஸ் என்ன சொல்லுவாங்க, குண்டர் சட்டம் இவங்க உறுதிப்படுத்துங்க. அப்போ போர்டில் வந்து குண்டர் சட்டம் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். இதுதான் வந்து நெறி. இதன் பிறகு வந்து என்ன பண்ணால் அந்த குண்டர் சட்டம் போர்டுக்கு போயிட்டு வந்த உடனே போர்டுக்கு போயிட்டு வந்த உடனே அடுத்தது என்ன பண்ணுவாங்க, போய் அட்வொகேட் என்ன பண்ணுவார், ஹைகோர்ட்டில் வந்து அப்போ இது போடுவார், ரிட்டு போடுவார். குண்டர் சட்டத்தை உடைக்கிறதுக்காக ரிட்டு போடுவாங்க. அந்த ரிட்டு போட்ட உடனே உடனே விசாரணைக்கு வராது. ஏன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு குண்டர் சட்டத்தில் இருக்காங்க இல்லையா, அதை வந்து வரிசைப்படிக்கு வரும். அந்த வரி Order one by one one by two இப்படி வரும்.
ஒரு ஆர்டர் order படி தான் வரும். ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம போட்ட உடனே உடனே எடுத்து விசாரித்து உடனே தீர்ப்பு சொல்லி உடனே பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா? அப்போ அது அப்படியே நிலுவையில் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து என்ன ஆகிடும் சொன்னால், அது எப்படியும் குறைஞ்சி நாலுலேருந்து ஆறு மாதம் குறைஞ்சபட்சம் ஆகிடும். அது அந்த ரிட்டு வந்து விசாரணைக்கு வந்து ஆனால் டேபிளுக்கு வந்த பிறகு பெரும்பாலும் ரிட்டு எல்லாமே வந்து உடஞ்சிடும். என்னன்னு சொன்னீங்கன்னா, அது ஏதாவது ஒரு விஷயம் காரணம் காட்டி நம்மளும் இது இவருக்கு குண்டர் சட்டம் போட்டது சரியில்லை அப்படின்னு சொல்லி ரத்து பண்ணிடுவாங்க.
ம்.
குண்டர் சட்டம் ரத்து பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து ஒரு புரோட்டோகால் மாரி ரொட்டீனாக வந்துட்டு இருக்குது.
ஓ,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏ ப்ளஸ் ரவுடிக்கே இதுமாரி குண்டர் சட்டம் உடஞ்சிருக்கு.
உடஞ்சிருக்கு.
இந்த ஆறு மாதம் நாலு மாதத்துல வந்து உடஞ்சிடும் ஹைகோர்ட்டில்.
ஆ.
அப்படின்போது இப்போ savukku shankar இது வந்து எப்படி தான் போர்டு போடுறாங்க. போர்டுக்கு அப்புறம் வந்து ரிட்டு போடுறாங்க. ரிட்டு போட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரிட்டு புரோட்டோகால் மாதிரி எடுக்காமல் அவசரப்பட்டு முதல்ல எடுக்கிறாங்க.
அதாவது அந்த ஆர்டர் படி தான் வரணும், ஆனா முன்கூட்டியே எடுக்கிறாங்க.
வரணும் முதல்ல எடுத்துறாங்க.
ஓகே.
எடுத்துறாங்கன்னா அந்தளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க savukku ச தரப்பில் வழக்கறிஞருக்கு ப்ரெஷர் கொடுத்த உடனே இது வந்து அநியாயமான அரசியல் பழி வாங்கும் ஒரு சம்பவம் இது, குண்டர் சட்டம் போட்டு இது உடனே நீங்கள் விசாரிக்கணும் அப்படிங்கும்போது அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஜி சுவாமிநாதன் வந்து என்ன பண்ணுறாரு, அது குண்டர் சட்டம் இவர் மீது போட்டது சரியில்லைன்னு சொல்லி ரத்து பண்ணிடுறாரு. ஆனால் இன்னொரு நீதியரசர் அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை இது வந்து அரசு என்ன சொல்கிறோ அதை தான் நம்ம பார்க்கணும், நம்மளா முடிவு பண்ண முடியாது அப்படின்னா. அப்புறம் மூன்றாவது நீதிபதிக்கு ஒன்று போகுது. அப்போ மூன்றாவது நீதிபதி வந்து என்ன சொல்கிறாரு, இது வந்து எப்படி வந்து அது புரோட்டோக்காலாக அந்த வரிசைப்படி ஒவ்வொரு வழக்கை எடுத்துட்டு தானே இதுவும் எடுத்துக்கணும், ஏன் இது முந்தி எடுத்து விசாரணைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தள்ளுபடி பண்ணிட்டு அது புரோட்டோக்காலாக வரட்டும், அந்த வரிசைப்படி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க.
எப்படி இருக்கோ அந்த ஆர்டர்லயே வரட்டும் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ அடுத்த கட்டமாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சங்கர் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் போகிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையிலையும் ரிட்டுக்கு வந்து ஸ்டே வாங்குறதுக்கு போகலாம், ஸ்டே வாங்குறதுக்கு போவாங்க. அதேமாதிரி தான் சங்கர் விஷயத்தையும் ஸ்டே வாங்குறதுக்கு, அதான் குண்டர் சட்டம் போட்டிருக்கு, ரிட்டை ஸ்டே வாங்குறதுக்கு போகிறாங்க. போகும்போது உச்சநீதிமன்றத்துக்கு அப்படி ஒரு சட்டத்தில் இடம் இருக்கான்னு சொன்னால், தொண்ணூற்றி ஆறில் இப்படி தான் வந்து எப்படின்னு சொன்னால் குறைஞ்சி ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்தி எட்நூறு பேர் குண்டர் சட்டம் ஒரே நேரத்தில் குண்டர் சட்டம் போட்டாங்க.
ஓகே. ம்.
அப்போது அதை வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு வழக்கறிஞர் வந்து பொதுநல வழக்காக உச்சநீதிமன்றத்தில் போய் போடுறாரு. அதாவது கவர்மெண்ட்டு வந்து மிஸ் மிஸ்பிஹேவ் பண்ணுது குண்டர் சட்டம். இந்த சட்டம் வந்து யார் யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு போடாமல் அப்பாவிகளெல்லாம் போட்டாங்க. இதுமாதிரி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே குண்டர் சட்டத்தில் இருக்காங்க, மேலே மேலே இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு போடுறாரு.
ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு மேல,
அப்போ உச்சநீதிமன்றம் உடனே விசாரணைக்கு எடுத்து என்ன பண்ணுறா, அவங்க போட்ட அத்தனை ஆயிரத்தி எட்நூறு பேருடைய குண்டர் சட்டம் ரத்து பண்ணிடுது. அதை முன்னாடி அதன்
ஆயிரத்தி எட்நூறு குண்டர் சட்டங்கள் ஒரே சமயத்துல ரத்து பண்ணும்.
ஒரே சமயத்தில் ஒரே ஜட்ஜ்மெண்ட்ல வந்து ரிலீஸ் ஆயிடுறாங்க அந்த குண்டர் சட்டத்தை. குண்டர் சட்டம் வந்து ஒரு தடுப்பு காவல் தான். அது வழக்குகள் பழசு போடுவாங்க, பல வழக்குகள் போடுவாங்க. அந்த வழக்குலேருந்து ஜாமீன் கோரி வெளியே வந்துடக்கூடாது ஒரு சிறை ஒரு குற்றவாளி, அதனால் வந்து குண்டர் சட்டம் தடுப்பு காவல். அந்த குண்டர் சட்டம் போட்டோம்னா அது ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகிடும், அஞ்சு ஆறு மாதம் ஏழு மாதம் இப்படி ஆகிடும். அந்த இதேமாரி காலம் அது வரையிலும் இருக்கட்டும் அப்படின்றது தான் வந்து காவல்துறையுடைய திட்டம். அதுக்காக தான் இந்த குண்டர் சட்டம் போடுறது.
அதேமாரி வந்து அரசியல் ரீதியாக சமூக பணி ஆற்றக்கூடிய நபர்களுக்கு என்எஸ்ஏ போடுவாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம்னு சொல்லி. அதுவும் இதே தான், காப்பி டு இதுதான், இதே ப்ரொசீஜர் தான் அதுலேயும் வரும்.
ஓகே.
அதேமாரி வந்து வெளிநாட்டிலேருந்து தங்கம் கடத்துகிறாங்க, இல்லை ஹவாலா பணம் கைமாறுது அப்படிங்கும்போது காப்பி பஸ்ஸான்னு இருக்கேன், அதுவும் இதே தான். இது எல்லாமே காப்பி பஸ்ஸா, என்எஸ்ஏ, குண்டர் சட்டம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர் தான் வெவ்வேறு இருக்குமே தவிர எல்லா இதுவும் வரிசை அப்படி தான். போர்டு, அப்பீலு, இது எல்லாமே அதே மாதிரி இருக்கும். இப்போ savukku shankar என்ன உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீதிபதிகள் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒன்று குண்டர் சட்டம் நாங்கள் உடைக்கலாம், இல்லை நீங்கள் இது ஹைகோர்ட்லேயே போய் பார்த்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டு அவங்க உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அதாவது savukku shankar வந்து மனித பிறவியே இல்லை,
கருத்து தெரிவிக்கிறாங்க,
அவங்க தனிப்பட்ட கருத்தை தெரிவிக்கிறாங்க.
தனிப்பட்ட கருத்து.
தெரிவித்து தான் ஊடகங்களில் செய்தி வந்தது, தீர்ப்பாக இல்லை, கருத்துக்களை.
ஓகே.
எப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நீதிபதிகளும் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவிப்பாங்கல்ல, அதேமாரி தான் ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. மனித பிறவியே இல்லை, மோசமாக பேசுகிறாப்புல, அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் பேசுனதை ஊடகங்களில் செய்தி வந்து, அது பேசுனது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது, நீதிபதி பேசினதாக பேச சொல்லப்படுது.
ஊடகங்களில் மெயின் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே வந்ததுன்னு வைங்களேன், அதுமாரி வந்தது.
ஓகே.
அப்போது அப்படி வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெறுத்து போய் savukku shankar மனித பிறவியே இல்லை, மோசமானவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு savukku shankar செஞ்ச குற்றம் என்னன்னு எனக்கு புரியல.
கொலை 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 பண்ணியிருக்காரா, கற்பழிப்பு பண்ணியிருக்காரா, என்ன என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு தெரியும்.
இல்லை அரசு சொத்து அபகரிச்சிருக்கானா, மக்களுடைய இது வந்து இப்போ இந்த ஆருத்ரா மாரி எதுனா நிதி நிறுவனம் நடத்தி பல கோடி அபேஸ் பண்ணிட்டு ஓடிட்டானா, கொலைகளை பண்ணானா, கொள்ளை அடித்தானா, இப்படி நம்ம வரிசைப்படுத்தலாம் நிறைய விஷயங்களுக்கு.
ம் ம்
அரசு மற்றும் நிர்வாக திறனின்மையில் விஷயத்தில் பொது தளத்தில் இப்படி உட்கார்ந்து பகிரங்கமாக பேசக்கூடிய ஒரு நபர் இப்படி பேசுவது சரி சரியில்லைன்னு சொல்லி ஒரு கண்டிக்கலாம். ஆனால் இவெல்லாம் மனுஷனே இல்லை அப்படின்னு சொன்னால், அப்படி மனுஷனே இல்லாமல் மிருகத்தனமாக என்ன செஞ்சான்றது என்னை போன்ற நபர்களுக்கு கேள்வி எழுது. அப்போ ஒரு ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் அவங்களே இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது ஊடகங்களில் வருதுன்னு போது அதெல்லாம் பார்த்தா ஒரு அப்போ
நம்ம நீதி அரசர்களை விமர்சிக்க கூடாது, இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினார்கள்னு வெளியே சொல்றப்ப அதை நம்ம சந்தேகிக்க வேண்டியிருக்கு.
இல்லை, நீதிபதிகளையோ தீர்ப்புகளையோ நம்ம விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
விமர்சனத்தை ஒரு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. இப்போ பாபர் மசூதி தீர்ப்பு சொன்னாங்க, அப்போ நம்ம விமர்சனம் பண்ணோம்.
ம்
அது தீர்ப்புகளையோ நீதியரசர்களையோ விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றது சட்ட விதிக்கு எதிரானதல்ல.
ஓகே.
விமர்சனம் பண்ணுவது சட்ட விதிக்கு எதிரானதல்ல.
ம்
ஆனால் அதே நேரத்தில் கொச்சையை பேசக்கூடாது.
ஓகே. ஓகே.
இப்போ நான் பேசும்போது நீதியரசர் தானே பேசுகிறேன்.
ம்
புரியுதுங்களா? நீதியரசர்கள் அவங்க அப்படி பேசியிருக்காங்க. பேசியிருக்கும்போது அது எனக்கு ஒரு விசித்திரமாக இருக்குது, என்னடா இப்படியா பேசியிருக்காங்களே, அப்போ என்ன? அப்போ savukku shankar மீது ஒரு காரண ஒரு ஒரு கார்னர் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த கார்னர் பண்ணி அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நீதிபதிகளுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு பாலமாக வந்து பிபி இருப்பாங்க.
ஓகே.
பிபின்றது அரசு வழக்கறிஞர்னுவாங்க.
அரசு தரப்பு வழக்கறிஞர்.
அப்போ தான் வந்து இப்போது உதாரணத்துக்கு நீதிபதிகள் உட்காந்துட்டு இவனை விட்டுடலான்னு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கலேன், அவன் வெளியே போனான்னா மேபி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடுது, அதனால மிகப்பெரிய கலவரம் வருது, இல்லை மிகப்பெரிய ஏதோ ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கலாம், அதுக்கு நீதிபதிகள் பொறுப்பாயிடுவாங்க இல்லையா? அதனால தான் என்ன பண்ணுவாங்க நீதிபதிகள், நாம் என்னதான் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் பாயிண்ட் வச்சு வாதாடினாலும் அரசு வழக்கறிஞருடைய சொல் பேச்சை கொஞ்சம் கேட்பாங்க.
அப்படி பார்த்தா அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் பெரும்பாலும் கட்சி சார்பாக ஆளுங்கட்சி சார்பாக ஆளுங்கட்சி தான் அரசு தரப்பு.
கட்சி ஆளுங்கட்சி தான். அப்போது ஆளுங்கட்சி தரப்பில் வைக்கக்கூடிய அந்த வாதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி வைப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா பெரும்பாலும் சாதாரண ஆர்குமெண்ட் இருக்கும், சாதாரணமான எதிர்ப்பு, சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு இருக்குது, கடுமையான எதிர்ப்புன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த கடுமையான எதிர்ப்பை savukku shankar விஷயத்தில் தொடர்ந்து தமிழக அரசு வச்சுட்டு வருது. இதுதான் நீங்கள் அதில் பார்க்கணும்.
ம்.
அப்போ அந்த கடுமையான எதிர்ப்புகளை வைக்கும்போது நீதி அரசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வாதங்களை கேட்கும்போது அவ்வளோ மோசமானவனா அவன், எப்படி அவ்வளோ மோசம் கொடியவனா அப் அற்றவனா அப்படின்ற மாதிரி அவங்க அந்த கருத்துக்கள் சொல்றதுக்கு சொல்கிறேன் நான்.
மனித தன்மை அற்றவர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு.
ஏன் சொன்னால் அப்போ அவ்வளோ கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு மத்திய அரசு செந்தில் பாலாஜி குற்றம் செஞ்சாரா இல்லையா, அவரை சிறையில் இருக்குது சரியா இல்லையான்ற விவாதம் ஒரு பொருளாக வச்சுக்கிட்டோம். அதே நேரத்தில் இன்னைக்கு அமலாக்கத்துறை சட்ட விதிமுறைக்கு மீறி மத்திய பாஜக அரசு செந்தில் பாலாஜி விஷயத்தில் ஒரு விதமான அழுத்தத்தை கொடுத்துட்டு வருது. ஏன்னு சொன்னால் அவர் ஜாமீன் கொடுத்தா எங்கே ஓட போகிறாரு?
ஓகே
வழக்கில் ஆஜராகாமல் ஜாமீன் கொடுத்தா எங்கே ஓட போகிறாரு? எங்கே ஓட போகிறது இல்லை. ஜாமீன் கொடுத்தா அவர் வந்து எப்படி சாட்சிகளை கலைச்சிட முடியும்? சாட்சிகள் வந்து ஏதோ கொலை பண்ணிட்டு அவர் ஜெயிலில் இல்லை, சாட்சிகளை கலைச்சிருது, புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது மத்திய அமலாக்கத்துறை என்ன பண்ணுதுன்னா, பாஜகவினுடைய அழுத்தத்தால் அந்த நீதிமன்றங்களை தொடர்ந்து அவருக்கு ஆறு மாசமாக பெயில் கொடுக்காம ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு வருது.
ம்.
அது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பழிவாங்கும் செயல் தான் அது.
ஓகே.
செந்தில் பாலாஜி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு மத்திய பா மத்திய பாஜக அரசினுடைய அழு அரசியல் அழுத்தம் காரணமாக தான் அவர் சிறையில் இருக்கார், புரியுதுங்களா?
அவர் அவர் அதை பார்க்குறப்ப அந்த வழக்குல இது அரசு
ஏன்னா அவர் குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்ற குற்றவாளி இல்லை, விசாரணையில் இருக்கு.
விசாரணையில் இருக்கு,
அதே மாதிரி தான் தமிழக அரசு savukku shankar விஷயத்தில் எதிர்ப்பு தெரிவிக்குது.
ஓகே.
அப்போது ஒரு பக்கத்தின் இரண்டு நாணயங்கள் என்னவாங்கல்ல,
ம்.
ஓகே.
பாஜகவும் அதை செய்து செந்தில் பாலாஜி விஷயத்தில், திமுக அரசும் செய்து savukku shankar விஷயத்தில்.
ம் ம்
இப்போ அதனுடைய எதிரொலி தான் என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றத்தில் ஒரு இது பண்ணுறாங்க, அதை இடைக்கால ஜாமீன் கொடுக்குறாங்க. அது ஒரு கால் வழக்கறிஞர் வந்து அந்த விஷயங்களை எடுத்து உச்சநீதிமன்றத்தில் கருத்துக்கள் வைக்கலையோ என்னன்னு தெரியல. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு வி வித்தியாசமான தீர்ப்பு அந்த இடைக்கால ஜாமீன் என்பது அவர் மீது போடப்பட்ட அத்தனை வழக்குகளும் கொடுக்கணும், அதுதான் இடைக்கால ஜாமீன்.
எல்லா வழக்கும் சேர்த்து கொடுக்கணும்.
ஆமாம், சில வழக்குக்கு மட்டும் இடைக்கால ஜாமீன் கொடுத்தா மற்ற வழக்குக்கு வந்து என்ன பண்ணுவாங்க?
ம்
ரெண்டாவது, உச்சநீதிமன்றத்தில் சங்கர் தரப்பில் வந்து என்ன வாதாடினாங்கன்னு சொன்னால், அந்த குண்டர் சட்டம் உடைக்கணும்னு சொல்லி வாதாடுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குண்டர் சட்டத்துக்கு இடைக்கால ஜாமீன்றாங்க. புரியுதுங்களா? குண்டர் சட்டத்துக்கு இடைக்கால ஜாமீன்றாங்க. அதுவே எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, அது அப்படியே இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து இந்த குண்டர் சட்ட அப்பீல் வந்து நீங்கள் ஹைகோர்ட்டில் தான் பார்க்கணுன்றாங்க. அப்போ அப்பீல் நேற்று வரும்போது தான் அவசர அவசரமாக ரெண்டு நீதிபதிகள் அந்த வழக்குலேருந்து வில வழக்குலேருந்து விளக்குறாங்க. அந்த வழக்குலேருந்து விளக்குறாங்க போது அப்போ அரசியல் அழுத்தம், திமுக அரசு எந்த அளவுக்கு வந்து நீதிபதிகளை அழுத்தம் கொடுக்குது பாருங்க.
திமுக அரசனுடைய அழுத்தம் இந்த வழக்குல மற்ற விஷயங்களை காட்டிலும் savukku shankar விஷயத்துல அதிகமா இருக்குங்க.
ஆமாங்க, நீதிபதிகள் இப்போ வந்து ரிட்டு வருது. இப்போ குண்டர் சட்டம் யார் யாருக்கு பொருந்தும்னா, நான் அதான் நம்ம பார்த்தீங்க ரவுடிஸு, ஏ ப்ளஸ் ரவுடிஸு, ரெண்டாவது விபச்சாரம் பண்ணுறவன், அப்புறம் கலாச்சாரம், இது போன்ற நபர்களுக்கு தான் இதாகும்.
ம்
அவங்களுக்கே வந்து ஆறு மாதத்தில் ரிட்டு உடஞ்சிருது, பெரும்பாலும் உடஞ்சிருது. இப்போ savukku shankar விஷயத்தில் ரிட்டு வந்து அவங்க படிச்சு நீதியரசர்கள் படிச்சுட்டு இது கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆகிடும்னு சொன்னால், அது ஒரு யார் சொல் பேச்சை கேட்குற மாதிரி ஆகிடும். அது அதாவது ஜாமீன் கொடுக்காம வேணா நீதி, அதாவது தமிழக அரசு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து மற்ற மற்ற வழக்குகளை ஜாமீன் கொடுக்காம வேணா அவரை வெளியே விடாமல் வச்சிருக்கலாம் தவிர, ஆனால் இந்த குண்டர் சட்டம் வந்து ஆக்சுவலாக உடையும்.
ஓகே.
ஏன்னா இவருக்கு பொரு போட்டது பொருந்தாது. அது இப்போ நான் நமக்கு வந்து நம்ம சட்ட வல்லுநர் இல்லை, நமக்கே அந்த விஷயம் தெரியும் போது நீதியரசர்களுக்கு தெரியுமா இல்லையா? இப்போ savukku shankar விஷயத்தை விசாரித்தாவே நம்ம ரிட்டை உடைக்க தான் தோணும். இப்போ உடைச்சா திமுக அரசு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிற போது எந்த இந்த இதுக்கு வந்து ஏன் இந்த ஒரு சச்சரவுக்குள்ளே நம்ம மாட்டணும், தப்பிப்போம்னு சொல்லி தப்பிக்கிறாங்க. அப்போது ஒரு மக்கள் விரோத செயல்பாடு, திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொது தளத்தில் விமர்சனம் செய்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் தான் பொய் வழக்குகள். அதாவது போலீஸ் அதிகாரி ஒருமையிலே பேசுகிறாரு, அதை தொடர்ந்து பெண் போலீஸ் அதிகாரிகள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு பேசுகிறாரு. அது தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள், பேசியிருக்கக்கூடாது தான். ஆனால் அதுக்காக வேண்டி போட்ட அத்தனை வழக்குகளும் அதன் பிறகு அவரை வந்து கைது பண்ணி கூட்டு வரும்போது ஆக்சிடென்ட்னு சொல்லி ஒரு மரண பீதியை மரண பீதியை ஏற்படுத்துறது.
ஆக்சிடென்ட் ஆன விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம்.
நீங்கள் அந்த ஆக்சிடென்ட் ஆன கார் இருக்க, அந்த கார் பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்கவன் கடுமையான காயமாக இருக்கும், இல்லை செத்துட்டு இருக்கும்.
ம்
ஆனால் அந்த காரில் எத்தனை பேர் இருந்தாங்க, அது காயமாச்சா, செத்தானா, உயிரோடு இருக்கானா, ஏதாவது தெரிஞ்சுதா?
அவங்க யாரு, அந்த கார் யாரோடது, இன்னும் எந்த எந்த விஷயமும் தெரியல.
எதுவுமே தெரில.
ஓகே.
அப்போது இது வந்து ஒரு செட்டிங் மாரி தெரிஞ்சு, போலீஸுடைய செட்டிங். ஏன்னா போலீஸ் அதேமாரி பண்ணுவாங்க சர்வசாதாரணமாக. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய காரில் கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு. அடுத்தது அவரை வந்து கைது பண்ணி சிறைக்கு போயிட்டு சிறையில் அவரை அடித்து கையை உடைக்கிறாங்க. இப்போ கையை உடைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அதே கருத்தை வந்து பொதுத்தளத்தில் வந்து என்ன சொல்கிறாரு சிறைத்துறை ஐஜி, அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை, சிறையில் நாங்கள் அப்படி அடிக்கவே மாட்டோம், இது பொய்யான ஒரு தகவல் அப்படின்றாரு. அப்போ பொய்யான தகவல்னு சொல்லி ஒரு சிறைத்துறை அதிகாரி சொல்கிறாருன்னா, அப்போது அவர் நீதிமன்றத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லுது, அவர் கை உடைஞ்சிருக்கா இல்லையான்னு ட்ரீட்மெண்ட் பாருங்கள் அப்படின்றாரு. அப்போது ட்ரீட்மெண்ட் யார்? தமிழக அரசு மருத்துவமனையில் தான் போய் ட்ரீட்மெண்ட் பாருங்க. கை ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு மாவு கட்டே போடுறாங்க. அப்போது சிறைத்துறை ஐஜி சொல்கிறாரு அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு. அப்போ மாவு கட்டு போடுறாருன்னு சொன்னால் அப்போ எப்படி அவர் கை உடஞ்சிருக்கும்?
ஓகே
புரியுதுங்களா? அப்போது தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கணும், அந்த ஏன்னா ஜுடிஷியல் கஸ்டடி, நீதிமன்ற காவலில் இருக்கும்போது ஒருத்தனை அடித்து கையை உடைச்சதுக்காக அவரை வந்து என்ன பண்ணணும், பதவி நீக்கமே செய்யலாம். யார் அந்த சூப்பரண்டை, கோயம்புத்தூர் சூப்பரண்டை.
ஓகே ஓகே
நான் செய்யலை. செய்யாமல் என்ன பண்ணால் மேற்கொண்டு அவரை மன உளைச்சலை தொடர்ந்து
செய்யாததுக்கு காரணம் என்னன்னா அது அரசே விரும்புது இந்த விஷயங்கள் நடத்தணும்ட்டு அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது.
ஆ ஆ அரசை விரும்புது. சந்தேகங்கள் உண்மைதாங்க, அரசு விரும்புது. நம்ம அதாவது இனி வந்தானா பேசக்கூடாது சங்கர்.
இல்ல இதே விஷயம் இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட அவரோட வண்டி கூட விபத்து காட்சி அவர் கைதானப்ப ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்படுது இல்லை சார், அது ஏதாவது தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, என்னன்னு சொன்னால் போலீஸை பொறுத்தவரையிலையும் இப்போ என்னை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சின்ன வழக்கு தான். என்ன வழக்குன்னு சொன்னீங்கன்னா, ஒருத்தர் வந்து ரெண்டு பேருமே தென்காசிக்காரங்க. ஒருத்தர் வந்து ஷாகுல் அமீதின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் புகாரி என்பவர்கிட்ட கொடுத்துருக்காரு. புகாரி வந்து மணல் வியாபாரம் பண்ணி நான் அந்த லாபத்தை உங்க தரேன், நீ முதலீடு பண்ணோன்னே இவர் முதலீடு பண்ணியிருக்காரு. முதலீடை வாங்கிட்டு அடுத்த நிமிஷம் முதல் லாபமும் கொடுக்கல, அந்த முதலும் கொடுக்கல.
முதல்ல கொடுக்கல.
இது அப்படியே இழுத்துட்டே போகும்போது திடீர்னு பணம் இழந்தவன் என்ன பண்ணுவான், நாலஞ்சு பேரோட போய் கேட்பானா இல்லையா?
ம்
அது போல் அவன் வந்து என்ன பண்ணிட்டான், தென்காசியும் தப்பிச்சு சென்னைக்கு வந்திருக்கான்.
ம்
சென்னையில் ஒரு லாட்ஜில் தங்கி இருக்கும்போது நாலு பேர் போய் பணம் கேட்டு வா எங்கள் ரூமுக்கு, நாங்கள் தங்கியிருக்கிற ரூ ராம ரூமுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ம்
அந்த நபர், அந்த புகாரி என்ற நபர் கூட தங்கியிருந்த ஒரு பெண் போலீஸ் அது அது என்ன பண்ணிச்சுன்னா கமிஷனருக்கு நேராக அடிச்சிச்சு.
ம் ஓகே.
என்னை அடிச்சுட்டு என்ன சொல்லிடுச்சுன்னு சொன்னால், இதை கிட்னாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ம்
போலீஸ் உடனே இந்த லாஜிக் வந்து ரெக்கவர் பண்ணிட்டு போயிட்டாங்க. ரெக்கவர் பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷமே அந்த சம்பவத்தில் ஒரு நாலு பேரை கைது பண்ணுறாங்க. அதில் என் கட்சியை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர் கைது பண்ணிட்டாங்க.
ஓகே, உங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க.
ஆமாம், ஏன்னா அவங்க கூட போயிருக்காங்க, புரியுதுங்க?
ஆ ம் ஓகே.
இதுதான் காரணம். அது எனக்கு கடுப்பாயிட்டு நான் போய் அப்போது கமிஷனர் ஏ கே விஸ்வநாதன் இருந்தார், அவர்கிட்ட போய் நியா நியாயம் கேட்கிறேன். நியாயம் கேட்டு போராடுறேன். சார் என்ன சார் இது நியாயம், ஐம்பது லட்ச ரூபாய் இழந்தவன் ஐம்பது லட்ச ரூபாய் ஏமாற்றிட்டு இளம் பண்ண கூட லாட்ஜில் இருந்த ஒருத்தன் உன்னை போய் பேப்பரில் வந்துருக்கு பாருங்க, தொழிலதிபரை கடத்திய கடத்தல்காரர்கள்னு வந்திருக்கு. ஐம்பது லட்ச ரூபாய் இவந்து சார், அவன் தான் ஏமாந்தான்.
பணம் கொடுத்து ஏமாந்தவர். ஓகே.
ஆமாம், ஏமாந்தவனை தொழிலதிபர் ஆக்கிட்டீங்க. என்ன ஏமாந்தவனை வந்து கடத்தல்காரன் ஆக்கிட்டீங்க, ஏமாத்தவனை வந்து தொழிலதிபர் ஆக்கிட்டீங்களா, இது நியாயமா சாருன்னு கேட்டேன்.
ம்.
நான் இது கேட்டது சரியா தப்பா?
சரியான விஷயம்.
சரியான விஷயம் தானே. இது வந்து கமிஷனர் ஏ கே விஸ்வநாதன் என்ன பண்ணிட்டாங்க?
மேபி முறை வேணா தப்பா இருந்திருக்கலாம். கொண்டு வந்து அவரை ஒரு அறையில வச்சு கேட்கறது அப்படிங்கிறது ஒரு முகாந்திரமா இருக்கும் இல்லையா, கடத்தல் அப்படிங்கிறது. அதை நம்ம அப்படி சரியா சொல்லிட முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆ
மேபி அதை கொண்டு வந்து நீங்க அந்த சம்பந்தப்பட்டவர்கள், உங்கள் கட்சி சம்பந்தப்பட்டவங்க பண்ண முறை வேணா தவறா இருக்கலாம். ஓகே.
அதான் அது வந்து நான் வந்து என்ன பண்ணேன், நான் கேட்குறேன். கேட்கும்போது அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன இங்கே எல்லா பற்றியும் அப்படி தான் பேசுகிறேன்னு கேள்விப்பட்டேன், நீ எங்கிட்ட இப்படி பேசுகிற அப்படின்னு நான் சொன்னேன். சார் நான் ஐயா, அதுவும் ஐயா ஐயான்னு தான் பேசுவேன், சார் கூட பேச மாட்டேன். நான் உயர் அதிகாரிகிட்ட நான் எப்பவுமே ரெஸ்பெக்ட் கொடுப்பேன்.
ம்.
போலீஸை பொறுத்தவரையிலையும் ஒரு ஏடாக இருந்தால் கூட ஏட்டையான்னு தான் கூப்பிடுவேன், சாருன்னு கூட கூப்பிட மாட்டேன்.
ம். ம்.
தமிழ்லேயே வந்து ஐயான்னா அவங்களுக்கு ஐயா, சாருன்றதும் ஐயான்றதும் ஒன்று தான்.
ம்.
இருந்தாலும் ஐயான்னா அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது நம்ம அப்படி தான் அழைக்க பழக்கம்.
ஒரு ம்.
இல்லை நான் தப்பாக பேசினேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். நான் கிளம்பி வந்துட்டேன்.
ம்.
பட் அது மனசில் வச்சுக்கிட்டு அடுத்த நாள் ஒரு மூணு மணிக்கு இருக்கும், நான் வீட்டிலேருந்து கிளம்பி ஆஃபீஸ் கிளம்புறேன். திடீர்னு முன்னாடி காரு பின்னாடி காரு அப்படியே ஒரு பத்து அப்படியே ரவுண்ட் போட்டு என்னை அந்த புஷ்வாக்கம் டேர்னிங்கில் தூக்கிட்டாங்க.
ம். ஓ.
எதுக்கு தூக்குறானுங்க, ஏன் தூக்குறானுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன என்னன்னு கேட்குறேன். இந்த ஆக்சிடென்ட் ஆகுது இல்லையா, இதை பற்றி சொல்கிறது தான் இந்த கதையை சொல்கிறேன்.
ம். ஓகே ஓகே. ஆ.
அப்போ தூக்குனாங்க, சரி இப்போ நம்மளை ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நம்ம போயிட போகிறோம், அது வேறு விஷயம்.
ம்.
அப்படி தூக்குறேன்.
நீங்க தான் போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, கூப்பிட்டா போக போறீங்க.
ஆமாம், பார்த்துட்டு வந்திருக்கேன். அடுத்த நாள் தூக்குறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், வண்டியில் உட்காரேன். அந்த வண்டி போகுது பாருங்கள், எப்படி போகுதுன்னு சொன்னீங்கன்னா, நான் சொன்னேன், சார் என்ன இப்படி ஓட்டுறீங்க, ஆக்சிடென்ட் ஆகுது, ஏன் நீங்கள் ப பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்டார் இன்ஸ்பெக்டர்.
ம். ம்.
நான் சொன்னேன், நான் பயப்படல, நீங்கள் போகிற பக்கத்தில் எவனா கை கால் உடஞ்சி செத்தான்னு வச்சுக்கலாம், அந்த பாவம் உங்களுக்கு தான் சார் பிடிக்கும், என்னை போய் பயப்படுறீங்களான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போது ஒன்றுமே இல்லை, அங்கேருந்து கூப்பிட்டு எங்கே வரானுங்கன்னு சொன்னாங்க. அந்த இது லைட் ஹவுஸ் இருக்கு இல்லையா, அந்த லைட் ஹவுஸ் பேக் சைடு கொண்டு வரானுங்க.
ம். ஓகே. ம்.
ஏன்னு சொன்னால் வேறு எந்த ஸ்டேஷனில் வச்சாலும் என்னுடைய ஆதரவாளர்கள் வந்துடுவாங்க, ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றது லைட் ஹவுஸ் பேக் சைடில் நிப்பாட்டுறாங்க வண்டியை.
ஓகே.
அங்கே வண்டியிலே உட்காந்து பேசிட்டு இருக்கேன் நான். என்ன சார், நான் இப்படி கிண்டலாக பேசுகிறேன், என்ன சார் என்கவுண்டர் பண்ண போகிறீங்களா, சும்மா விளையாடாதீங்க அப்படி இப்படின்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நேராக எக்மூரில் வந்து மேஜிஸ்ட்ரேட்டு கிட்டே நேரடி கோர்ட்டுக்கு இல்லை, வீட்டுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணி என்னை ஜெயிலில் போடுறாங்க.
நேரா வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. ஓகே.
ஜெயிலில் போட்ட ரெண்டே நாளில் வந்து எனக்கு குண்டர் சட்டமும் போட்டுறாங்க.
ஓகே. ஆ.
அப்போ எவ்வளோ வெஜ் வெஜ்ஜஸ் பாருங்கள்.
எமர்ஜென்சி.
ஒரு குண்டர் சட்டம் போடுறதுக்கு ஒரு ஒரு ஆய்வாளர் நினைச்சா போட்டுடலாங்க.
ம்.
அதுக்கு விதி விலக்கு. அது பிறகு நம்ம உடைச்சிட்டு வரோம், அது வேற விஷயம். அது ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகுது இல்லையா
வேற விஷயம். எத்தனை காரணங்கள் வேணாலும் அவங்களால சொல்ல முடியும், அதை பண்ண முடியும், வழக்குகளை சுட்டி காட்ட முடியும்.
சுட்டி காட்டும். ஆனாலும் அந்த ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகுது பார்த்தீங்களா. இதுதான் காவல்துறை அந்த வேகம் வண்டி எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேகம் எடுத்துகிட்டு போவாங்க. கண்ணை மூடிட்டு என்னன்னு சொன்னால் அந்த பிடிச்ச நபரை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகணும். எங்கே எடுத்துகிட்டு போகிறோம், என்ன ஆச்சு, ஏது ஆச்சு, நம்ம என்ன பண்ணோம் அப்படி அவ ஒரு பைத்தியம் மாரி ஆயிடணும்.
ம்
இப்போ நம்ம பல வழக்கில் பல விதமான கைதுகளுக்கு ஆளான நபர் நான்.
ம்
எனக்கு ஒன்றுமே இல்லை, கோவிலாக போகிறேன் நான். புதுசாக கொண்டு போகிற நபர்களுக்கு ஒரு ரெண்டு ஒன்று தடவை ரெண்டு தடவை கூட்டு போய் கைது பண்ணி கூட்டு போகிற நபர்களுக்கு ஒரு விதமான ஒரு பீதியை வந்து காவல்துறை ஏற்படுத்தி இருக்கு.
ம் ஏற்படுத்து.
அதை தான் savukku shankar விஷயத்திலும் பண்ணியிருக்காங்க, அதை தான் சாட்டை துரைமுருகன் விஷயத்திலும் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்
இந்த காவல்துறை இதை செய்யும். அது அது யாராக இருந்தாலும் செய்யாது.
ம் savukku shankar அவர்கள் குறித்து நம்ம பேசிட்டு இருந்தோம். பல விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. என்ன நிலைமையில இருக்காருன்னு, ஏன்னா ஊடகங்கள்ல அவர் வரப்போ நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
சில பேரை வந்து மனு போட்டு பார்க்க முடியும். நானும் கூட நிறைய பேர் அந்த மாதிரியான போ போ போராடியவர்கள்லாம் பார்த்துருக்கேன் மனு போட்டு. அவருடைய சூழல் எப்படி இருக்கு? இப்போ அவர் யாராவது போய் பார்த்தாங்களா? அவங்க உறவினர்கள் பார்த்தாங்களா?
இல்லை, இப்போ வந்து சமீபத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ரெட் ரெட்டு பிளட் ரிலேஷன் மட்டும்தான் பார்க்கணுன்ற மாதிரி ஒரு இது கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஒரு சிறையில் இருக்கக்கூடிய முன்னாடி எப்படின்னு சொன்னீங்கன்னா, இது எல்லாமே ஒரு விசித்திரமாக தான் இருக்குது.
ம்
அரசுகள் வந்து இன்றைக்கி ஒரு விசித்திரமாக வந்து அரசாக பண்ணுதா அல்லது காவல்துறை செய்யுதா ஒன்றுமே புரியல.
ம் ம் ம்
காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சுப்புலட்சுமி ஜெகதீஷன் சொல்லி முன்னாள் அமைச்சர்கள் அவங்க வந்து தடா சட்டத்தில் சிறையில் இருந்தாங்க.
ம்
அவங்கள பார்க்கறதுக்கு கலைஞர் வந்து அவங்கள நேர்காணல் ஜெயிலில் மனு பார்க்கறதுக்காக கோபாலபுரத்தில் கிளம்புறான்னு செய்தி வருது. அவர் கிளம்பி அங்கேருந்து சென்ட்ரல் ஜெயில், அப்போ அப்போ சென்ட்ரல் ஜெயில் சென்ட்ரல் ஜெயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஜீவோ ஆர்டர் வருது.
ம்
என்ன ஜீவோ ஆர்டர்னா, தடா சிறைவாசிகளை யார் வேண்டுமானாலும் சென்று பார்க்க முடியாது, ஒன்லி ரத்த பந்தம் பா ரத்த பந்தம் உள்ளவர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு ஜீவோ வருது.
ஓகே. ம் அப்படின்னு ஒரு ஜீவோ வருது.
ஏன்னா கலைஞர் பார்க்கக்கூடாது. அப்போது ஜெயலலிதா என்ன பண்ணுது, அவசர அவசரமாக அவங்க வந்து என்ன பண்ணுறா, அந்த ஜீவோவை வந்து பாஸ் பண்ணுறாங்க.
ம்
அதேமாரி அவர் வந்து வாசலில் வந்து பார்க்க முடியாதுன்னு திரும்பி போயிடுறாரு.
ம்
அப்போ அதை எதிர்த்து நெடுமாறன் ஐயா வந்து உயர்நீதிமன்றத்தில் போடுறாரு. கைதிகள்னு சொன்னால் கைதிகள் தான், அது என்ன தடா கைதி மற்ற கைதி, ரத்த பந்த உறவுகள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னால், அப்போ ரத்த பந்த உறவுகளே இல்லைன்னு சொன்னால் அவன் வந்து நிர்கதியாகி அவன் நீதி கிடைக்காம சிறையிலே செத்துணுமா அப்படின்ற மாதிரி ஒரு நெடுமாறன் ஐயா வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட்டு போடுறாரு.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து அந்த ரிட்டை உடைச்சிட்டு யார் வேணால் பார்க்கலாம் அப்படின்னுறாங்க. அது அப்படியே நடக்குது. மறுபடியும் என்ன ஆகுதுன்னு சொன்னால், சசிகலா உள்ளே இருக்குது சிறையில்.
ஓகே. சிறையில். ஆ
சசிகலா பார்க்க ஜெயலலிதா வராங்க.
ம்
பார்க்க விடாமல் பண்ணுறதுக்கு கருணாநிதி அதேமாரி ஒரு உத்தரவு போடுறாரு,
ஓ, அவர் ஒரு ஜீவோ பாஸ் பண்ணி அதை தடுக்கிறார்.
ரத்த பந்த உறவுகள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து சசிகலாவையும் வந்து ஜெயலலிதா வந்து பார்க்கக்கூடாதுன்றதுக்காக அப்போ ஒன்று போடுறாங்க. அப்போ அதையும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மற்ற அமைப்புகள் போராளிகளாகவும் வழக்கு போட்டு அதையும் உடைக்கிறாங்க.
பல அமைப்புகள்லாம்
இதுவெல்லாம் வந்து தடா போன்ற ஒரு தனிநபர் சட்டங்களுக்கு தான் இப்படி இருந்தது.
ம்
இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா நவீனமாக சாதாரணமான ஐபிசி வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய நபர்களை பார்க்க போகணுன்னாலும் ஒன்று மனைவியாக இருக்கணுன்றா, இல்லை அண்ணன் இருக்கணும், தம்பி இருக்கணும், அக்கா இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் தவிர மூன்றாவது நபர் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி மாரி இந்த மாதிரி போடுறாங்க.
ம்
இப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம savukku shankar, இப்போ நானே savukku shankar பார்க்க முடியல.
ம்
மூணு முறை கோயம்புத்தூரில் இருக்கும்போது எங்களுடைய பசங்களை அனுப்பி பார்க்குறதுக்கும் பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. இப்போ இங்கே வந்து கூட ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி கூட பார்க்க முடியல. ஒரு தடவை போகும்போது கோர்ட்டுன்றாங்க, இன்னொரு தடவை வந்து பிளட் ரிலேஷன் மட்டும்தான் அப்படின்றாங்க.
ம்
இப்படி வந்து
சட்டத்துல ஆனா இருக்கா சார் அந்த மாதிரி சந்திக்க கூடாதுன்னு ஏதாச்சும்?
அதுதான் சொல்கிறேன் சட்டம். இது ரெண்டு தடவை இப்படி வந்து சிறப்பு ஆணைகள், அதுவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக போடப்பட்ட வழக்குகள் அது.
ம்
இது ஆணையர் கருணாநிதியும் பண்ணியிருக்காரு.
ஜெயலலிதாவும் பண்ணியிருக்காங்க, கலைஞரும் பண்ணியிருக்காரு, கருணாநிதி அவர்கள்.
ஆனால் அது ரெண்டும் நீதிமன்றங்கள் மூலியமாக உடைச்சி எரிஞ்சாச்சு. அதுவும் ஸ்பெஷல், அதாவது அதுவும் வந்து தடா போன்ற ஒரு சட்டங்களுக்கு தான் அதுன்னு சொன்னாங்க, ஜென்ரலாக இல்லை.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு ஜென்ரலாக இருக்கக்கூடிய நபர்களே அப்படி பார்க்க விடாமல் திமுக அரசு தடுக்குதுன்னு சொன்னால் இவங்க தான் சமூக நீதி அரசுன்றாங்க.
எவ்வளவு நாட்கள்ல இல்ல எவ்வளவு மாதங்கள்ல அவர் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு?
எ என்னை பொறுத்தவரையிலையும் அதிகபட்சமாக ரெண்டு மாதத்துக்கு மேலே என்ன தான் பண்ணாலும் வைக்க முடியாது.
இன்னும் ரெண்டு மாதங்கள்ல savukku shankar வெளியே வருவார்.
ஆமாம்.
பார்ப்போம்ண்ணே. ஏன்னா இந்த அரசியல் சூழல்ல எதிர்த்து அரசை எதிர்த்து பேசக்கூடியவர்கள், அரசு செய்யக்கூடிய குற்றங்களை சுட்டி காட்டுறவர்கள் நிறைய பேர் தேவை அப்படின்னு தான். அதையும் நம்ம பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல. நிறைய தகவல் எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி.